விரிசல் இல்லாமல் அதே சமயத்தில் அச்சு இல்லாமல் ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டான சுவையில் பூரண கொழுக்கட்டை. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to home tour cooking. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியை இந்த மாதிரி நல்ல மலை மலைன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின இடியப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக. அதே சமயத்தில் நல்லா வாயில் வச்சதுமே அந்த மேல் மாவு நல்லா கரைஞ்சி போகிற மாதிரி பக்குவத்துக்கு வரணும்னா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது கொதிக்க வச்ச தண்ணியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா திக்காக பிசைஞ்சு விடணுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. சூடு ஆறட்டும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூர்ணம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு வந்து துருகுன வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது போல் கேஸ் அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சுக்கிட்டே இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அந்த வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். இப்போ இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அதில் தூசி துரும்புன்னு எது வேணாலும் இருக்கும். சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிட்டேன் வெல்லத்தை. வடிகட்டின வெள்ளத்தண்ணியை வந்து ஒரு கடாயில் வந்து சேர்த்துக்கோங்க. கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் கேஸ் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அந்த வெல்லம் கூட இந்த தேங்காய் நல்லா கரைஞ்சி நல்லா திக்கான பக்குவத்துக்கு வரும். நல்லா ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் தூள் சேர்க்கணும். ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது நல்ல வாசனை நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பக்குவத்துக்கு தண்ணியெல்லாம் வற்றி ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா திக்கான பக்குவத்துக்கு ரெடியாகி வரும். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. வாங்க பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு நம்ம வந்து 10 நிமிஷம் ஊற வச்ச மாவை வந்து இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக உடஞ்சி போகாமல் அதே சமயத்தில் குழப்பு குழப்பு இல்லாமல் வரணும்னா இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விடணுங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து ஒரு குட்டி லெமன் சைஸில் உருண்டை எடுத்து உருட்டிட்டு கையில் வந்து இந்த மாதிரி தட்டிக்கங்க. பிள்ளைங்க விளையாடுற சொப்பு ஜாமான் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் வந்து பெருங்கையை வச்சு இப்படி அழுத்தி அழுத்தி கொடுக்கும்போது நடுவில் நல்லா குழிப்பறிச்ச மாதிரி இருக்கும்.
இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் பாருங்கள், நல்லா திக்கான பக்குவத்துக்கு இருக்குது. அதை நல்லா உருட்டிட்டு அது உள்ளே வச்சு இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்கள். இப்படி உருட்டிட்டு அப்படி மேல் மாவு வந்து இந்த மாதிரி லைட்டாக இது மாதிரி ஒரு தொப்பி போட்ட மாதிரி நம்ம வந்து ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து மோல்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் வந்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். எனக்கிட்ட மோல்டு இல்லை, ஆனால் மோல்டு இல்லாமல் செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எப்போவுமே எல்லாருக்கிட்டையும் மோல்டு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இல்லாதவங்க பூர்ணம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே உருண்டை, அதாவது பெரிய லெமன் சைஸில் உருண்டை உருட்டி அது உள்ளே வந்து பூர்ணத்தை வச்சு உருட்டிட்டு கூட செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து 3 மெத்தடில் 4 மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கேன் மோல்டு இல்லாமல். இதே மாதிரி பக்குவத்தில் நீங்களும் வந்து செஞ்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு கவரை எடுத்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் கவரு, எண்ணெய் பாக்கெட் கவரு, இல்லைனா பால் பாக்கெட் கவரை கழுவிட்டு கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த கவரில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு நல்லா பெரிய லெமன் சைஸில் உருண்டை எடுத்து அதில் நல்லா தட்டி விடுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வந்து இப்படி கொலக்கட்டை ஷேப்பில் நம்ம வந்து பிடிச்சு அதில் வைக்கணுங்க. கொலக்கட்டை ஷேப்பில் நம்ம வந்து பிடிச்சு அதில் வச்சுட்டு அப்படியே கவரை எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி லைட்டாக அப்படியே அமுத்தி விட்டுட்டு அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக மோல்டு நம்ம வந்து வச்சு ரெடி பண்ண மாதிரி எந்த சைடுமே வந்து விரிசல் இல்லை, பிரியலை, சூப்பராக நல்லா நச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போது ரெடி பண்ணதை வந்து நம்ம வேக வைக்கணும். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு இட்லி தட்டில் வந்து துணி விரித்து இந்த மாதிரி எடுத்து அடுக்கி வச்சுருங்க. உங்கள்கிட்ட லேட்டஸ்ட்டான மெத்தடில் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி சட்டியில் வேக வைக்கிறேன். இதை வந்து 10 நிமிஷம் போல் வேக விடுங்க, கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுட்டு தான் நம்ம வந்து இட்லி சட்டியிலேருந்து எடுக்கணுங்க. இது ஆறாமல் எடுத்திங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஒன்று கூட விரிசல் இல்லை, உடையலை, குழையலை, பக்குவமாக இருக்குங்க. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மேல் மாவுலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதில் நெய் சேர்த்துருந்ததுனால. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Home Tour Cookingக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.